வணக்கம். ஆயிஷா செய்திக்காக நான் உங்களை வந்து SGT TRB 2024. இந்த தேர்வில் 2678 பணியிடங்களில் 133 பணியிடங்கள் மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சர்ஸுக்கானது. இந்த 133 பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகள் இந்த வழக்கால் அப்படியே நிலுவையில் இருக்குது. தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. Court number 5, case number 33. இந்த கேஸ் 33 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு நீதிபதிகள் அமர்வில் விசாரணைக்கு வருது. Justice Nisha Banu and justice Jothiraman, இந்த இருவர் அமர்வில் இந்த வழக்கு 33வது வழக்காக இன்றைக்கி விசாரணைக்கு வருது. முன்பு விசாரித்த நீதிபதிகளுடைய அமர்வில் இந்த வழக்கு போகலை. இன்றைய வழக்கு case number 33, court number 5, Madras ஹைகோர்ட்டில் நடக்குது. இன்று வழக்கு முடிவுக்கு வந்தால் மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சர்ஸுக்கு ரிசல்ட் வெளிவரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் சிலர் வந்து கேஸை வந்து விட்ரா பண்ணிட்டாங்க. நாங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிக்கிறோம், எங்களுக்கு எக்ஸப்ஷன் வேணாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த இடத்துல இந்த கேண்டிடேட்ஸ் வந்து எக்ஸப்ஷன் கேட்கல, எங்களுக்கு கூடுதலான நேரங்கள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. பழைய நடைமுறை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஆக்ட் 2016 அடிப்படையில் மைனாரிட்டி லாங்குவேஜ் பர்சன்ஸுக்கு எல்லாருக்குமே தகுதியின் அடிப்படையில் நியமனம் செய்த பிறகு 2 வருட காலத்திற்குள்ள டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்படும் ஃபுல் டெஸ்ட், அதுதான் கேட்குறாங்க. இங்கே 2 வருஷத்துக்குள்ளே ஃபுல் டெஸ்ட் எழுதி நாங்கள் குவாலிஃபை பண்ணி காமிச்சுக்கிறோம். ஃபுல் டெஸ்ட் வந்து 100 மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும், 100 வினாக்கள் இருக்கும், டிஎன்பிஎஸ்சியால் நடத்துவாங்க. அந்த நடைமுறையை ஆசிரியர் தேர்வு வாரத்தில் இம்ப்ளீட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. நீதிபதிகள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.